வணக்கம். இன்னைக்கு நாம பெஞ்சமின் கிராகமோட ஒரு முக்கியமான புத்தகம் தி இன்டெலிஜென்ட் இன்வெஸ்டர், அதுல இருக்கிற அறிமுக அத்தியாயத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். குறிப்பா முதலீடுன்னா என்ன, ஊக வணிகம்னா என்ன, இந்த ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற அந்த மெல்லிய கோடு, அதை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம்.
ஆமா.
அப்புறம் நீங்க ஒரு புத்திசாலி முதலீட்டாளரா இருந்தா என்ன மாதிரியான வருமானத்தை எதிர்பார்க்கலாம்னு பார்க்கலாம்.
சரி, கிரஹாமோட 1934 வரையறையிலிருந்தே ஆரம்பிக்கலாமே. ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கார்.
சொல்லுங்க.
அதாவது ஒரு முதலீடுங்கிறது நீங்க நல்லா ஆராய்ஞ்சு உங்க அசல் பணத்துக்கு பாதுகாப்பு இருக்கு, ஓரளவுக்கு நல்ல வருமானமும் வரும்னு உறுதியா தெரிஞ்சு செய்யறது.
மத்ததெல்லாம்
மத்ததெல்லாம் ஊக வணிகம் தான். சிம்பிள்.
ஆனா இந்த முதலீட்டாளருங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் காலப்போக்குல மாறிடுச்சு இல்லையா?
அது கொஞ்சம் சுவாரஸ்யமான விஷயம்.
ஆமா ஆமா, அதுதான் பெரிய சிக்கலு. பாருங்க, 1929-32ல அந்த பெரிய பொருளாதார வீழ்ச்சி வந்துச்சுல்ல.
ஆமா, அதுக்கப்புறம் பங்குகள்னாலே அது சூதாட்டம், ஊக வணிகம்னு தான் ஒரு பார்வை இருந்துச்சு.
சரி.
ஆனா அதுக்கப்புறம் கொஞ்சம் வருஷம் கழிச்சு பங்குகள் விலை பயங்கரமா ஏறினப்போ அப்போ போய் வாங்கினவங்களெல்லாம் முதலீட்டாளர்கள்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓ, அப்படியா?
இதுதான் குழப்பமே. கிரஹாம் என்ன சொல்றாருன்னா, நீங்க உண்மையிலேயே ஆய்வு செஞ்சு வாங்குறீங்களா இல்ல சும்மா விலை ஏறும்னு வாங்கி போதுறீங்களாங்கிறதான் முக்கியம்.
உதாரணத்துக்கு
இப்போ அனுபவமே இல்லாத ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. கையில இல்லாத பங்குகளை விலை குறையும்னு நினைச்சு வெறும் யூகத்துல விக்கிறார், ஷார்ட் செல்லிங் பண்றார்.
ம் ம்
இது பக்கா ஊக வணிகம். இதுல போய் நான் முதலீடு பண்றேன்னு சொன்னா அது ஆபத்து.
புரியுது. ஆனா எல்லா ஊக வணிகமும் தப்புன்னு சொல்ல வரலையா?
இல்ல இல்ல, அதையும் கிரஹாம் தெளிவா சொல்றார். ஊக வணிகம் ஒன்னும் சட்ட விரோதமோ தப்போ கிடையாது. புத்திசாலித்தனமா பண்ணா அதுலயும் ஒரு அர்த்தம் இருக்கு.
அப்போ எது தப்பான ஊக வணிகம்?
நீங்க முதலீடு பண்றதா நினைச்சுக்கிட்டு ஆனா உண்மையில ஊக வணிகம் பண்றது, அதுவும் சரியா தெரியாம உங்க சக்திக்கு மீறின பணத்தை அதுல போடுறது, இதுதான் முட்டாள்தனம்.
ஓகே.
அதனாலதான் அவர் சொல்றார், உங்க முதலீட்டுக்கும் ஊக வணிகத்துக்கும் தனித்தனி கணக்கு வச்சுக்கோங்க, குழப்பிக்காதீங்கன்னு.
சரி, இந்த வேறுபாடு ரொம்ப முக்கியம். அப்போ முதல் வகை முதலீட்டாளர், பாதுகாப்பு முதலீட்டாளர் பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சரி.
இவங்க பெரிய ரிஸ்க் எடுக்க விரும்பாதவங்க இல்லையா? கொஞ்சம் நிம்மதியா இருக்கணும்னு நினைக்கிறவங்க.
ஆமா, அவங்களுக்கு பாதுகாப்பு தான் முக்கியம். பெரிய தலைவலி வேணான்னு நினைப்பாங்க.
கிராஹம் இவங்களுக்கு என்ன சொன்னார்? 1965ல ஒரு யோசனை சொன்னாரே.
சொன்னார். அப்போ அவர் சொன்னது, ஒரு 50% பணத்தை நல்ல தரமான பாண்டுகள்லயும் மீதி 50% பெரிய பேர் போன நிறுவன பங்குகள்லயும் போடலான்னு.
50-50.
ஆமா.
இது ஒரு பொதுவான விதி. தேவைப்பட்டா 25% இருந்து 75% வரைக்கும் இந்த விகிதத்தை மாத்திக்கலாம். ஆனா ரெண்டுலயும் கொஞ்சம் பங்கு இருக்கணும்.
அப்போ என்ன வருமானம் எதிர்பார்க்கலாம்னு சொன்னார்?
1965ல பாண்டுகள்ல ஒரு 4.5 பைசா, பங்குகள்ல டிவிடெண்ட் ஒரு 3.2%. இதெல்லாம் போக பங்குகள் விலை ஏறுறதையும் சேர்த்தா ஒரு 7.5% கூட்டு வருமானம் எதிர்பார்க்கலாம்னு சொன்னாரு.
7.5%? ஆனா 1972ல நிலைமை மாறிடுச்சே.
ஆமா, மாறிடுச்சு. 72ல பாத்தீங்கன்னா நல்ல பாண்டுகள் வட்டியே 7.5% கிட்ட வந்துடுச்சு. ஆனா பங்குகள் டிவிடெண்ட் 3.5% தான்.
அப்போ பாண்டே பெட்டர்னு தோணிருக்கும்ல?
தோணிருக்கும். ஆனா கிரஹாம் என்ன சொல்றாருன்னா, எதிர்காலத்தை நம்ம கணிக்க முடியாது.
சரிதான்.
பணவீக்கம் எப்படி இருக்கும், திடீர்னு பங்குச்சந்தை ஏறுனா என்ன பண்றது? அதனால மொத்தமா ஒரு பக்கம் சாயாம எப்பவுமே ரெண்டுலயும் பத்திரங்கள், பங்குகள் ஒரு குறிப்பிட்ட சதவிகிதம், குறைந்தது 25%, அதிகபட்சம் 75% வச்சுக்கிறது நல்லதுங்கிறாரு.
அப்போ பாதுகாப்பு முதலீட்டாளர் எப்படி பங்குகளை தேர்ந்தெடுக்கணும்?
அவங்க ரொம்ப வருஷமா லாபத்துல இயங்குற நல்ல நிதி நிலைமை இருக்கிற பெரிய நிறுவனங்களா பார்த்து வாங்கணும்.
இதை சுலபமாக்க வழி இருக்கா?
இருக்கு. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மாதிரி முதலீட்டு நிதிகள்ல போடலாம். இல்லனா டாலர் காஸ்ட் ஆவரேஜிங் முறைய பயன்படுத்தலாம்.
டாலர் காஸ்ட் ஆவரேஜிங்னா?
அது ஒண்ணும் இல்ல, சந்தை ஏறுதா இறங்குதான்னு கவலைப்படாம மாசம் மாசம் ஒரு குறிப்பிட்ட தொகையை தொடர்ந்து முதலீடு செஞ்சுட்டே வர்றது.
சரி, இது பாதுகாப்பு முதலீட்டாளருக்கு. அடுத்தது?
அடுத்தது முனைப்பான முதலீட்டாளர், அக்ரெசிவ் ஆர் என்டர்பிரைசிங் இன்வெஸ்டர். இவங்க கொஞ்சம் அதிக ரிஸ்க் எடுத்து சராசரியை விட நல்ல வருமானம் பார்க்கணும்னு நினைப்பாங்க.
ஆனா இதுல கவனமா இருக்கணும் போல.
ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா அதிக முயற்சி சில சமயம் அதிக நஷ்டத்தையும் கொடுத்துடும். அதனால முதல்ல மோசமான முடிவுகளை எடுக்காம இருக்கணும்.
இந்த அதிக வருமானம் பார்க்க என்ன மாதிரி வழிகளை கிராம் சொல்றார்? இந்த மார்க்கெட் டைமிங், ஷார்ட் டேர்ம்ல பங்குகளை வாங்குறது, விற்கிறது, இதெல்லாம்.
அதெல்லாம் பெரும்பாலும் வேலைக்காகாதுன்னு சொல்றார். மார்க்கெட் டைமிங் பண்றது, குறுகிய காலத்துல ஜெயிக்கிற பங்கை தேடுறது, இல்ல வெறும் நீண்ட கால வளர்ச்சி மட்டும்னு நம்புறது, இதுல எல்லாம் சராசரியை விட கம்மியாதான் கிடைக்குங்கிறது அவர் கருத்து.
ஏன் எப்படி?
ஒன்னு, நம்மளோட உணர்ச்சிகள், நம்ம செய்யற தவறுகள். இன்னொன்னு, சந்தை ஏற்கனவே நிறைய தகவல்களை உள்வாங்கி விலையில காட்டிடும்.
அப்போ எப்படிதான் சராசரிக்கு மேல போறது?
அதுக்கு கிரஹாம் சொல்ற வழி கொஞ்சம் வித்தியாசமானது. நீங்க பின்பற்ற முதலீட்டு முறை ஒன்னு, அது தர்க்க ரீதியா சரியாவும் உறுதியாவும் இருக்கணும். ரெண்டு, அது வால் ஸ்ட்ரீட்ல, அதாவது பங்கு சந்தையில பெருசா பிரபலமா இல்லாம இருக்கணும்.
ஓ, கூட்டத்தோட போறக்கூடாதா?
ஆமாம், கொஞ்சம் தனியா யோசிக்கணும். உதாரணத்துக்கு சந்தையில பலரால கண்டுக்கப்படாத ஆனா உண்மையில நல்ல மதிப்புள்ள குறைவான விலையில கிடைக்கிற பங்குகளை தேடி வாங்குறது.
இதுக்கு அவர் காலத்துல உதாரணம் இருந்ததா?
இருந்துச்சு. அவர் காலத்துல சில நிறுவனங்களோட பங்குகள் அந்த நிறுவனத்தோட நிகர நடப்பு சொத்து மதிப்பை விட நெட் கரண்ட் அசெட்ஸ் கம்மியான விலையில வித்ததாம்.
நிகர நடப்பு சொத்து மதிப்புனா?
அதாவது கம்பெனியோட சுலபமா பணமாக்கக்கூடிய சொத்துக்கள்ல இருந்து அதோட குறுகிய கால கடன்களை கழிச்சா வர்ற மதிப்பு. அதை விட கம்மியா பங்குகள் விலை இருந்திருக்கு.
அத அவர் பேரம் பேசும் வெளியீடுகள், பார்கெயின் இஷ்யூஸ்னு சொல்றாரு. அத வாங்கி அவர் நல்ல லாபம் பார்த்தார்.
இப்போ அப்படி கிடைக்குமா?
இப்போ அந்த மாதிரி வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஆனா சந்தை இறங்குற சமயங்கள்ல அப்பப்போ இந்த மாதிரி சில பங்குகள் தென்படலாம்.
அப்போ முனைப்பான முதலீட்டாளரோட இலக்கு என்னவா இருக்கணும்?
அவங்களோட நோக்கம் இந்த மாதிரி குறைவா மதிப்பிடப்பட்ட பங்குகளை நல்ல காரணங்களோட கண்டுபிடிச்சு அவங்களோட பங்கு முதலீட்டு பகுதியிலிருந்து சராசரி வருமானத்தை விட ஒரு 5% அதிகமா வரிக்கு முன்னாடி வருமானம் பார்க்க முயற்சி செய்யறதா இருக்கணும். இதுக்கு நல்ல திறமையும் முயற்சியும் தேவை.
ஆஹா, மொத்தத்துல இந்த அறிமுக அத்தியாயம் சொல்வது என்னன்னா, முதல்ல நீங்க முதலீடு பண்றீங்களா இல்ல ஊக வணிகம் பண்றீங்களான்னு தெளிவாருங்க.
ஆமா.
உங்க இலக்குக்கேத்த மாதிரி, உங்க ரிஸ்க் எடுக்கும் திறனுக்கேத்த மாதிரி நீங்க பாதுகாப்பு முதலீட்டாளரா இல்ல முனைப்பான முதலீட்டாளரான்னு முடிவு பண்ணுங்க.
சரிதான்.
முக்கியமா மத்தவங்க பண்றாங்கன்னு செய்யாம நீங்களா ஆராய்ஞ்சு ஒரு ஒழுக்கத்தோட செயல்பட்டா அதுதான் புத்திசாலித்தனமான முதலீடு.
பகுப்பாய்வு, ஒழுக்கம், இது ரெண்டும் தான் முக்கியம்.
கிரகாம் சொல்ற மாதிரி பகுப்பாய்வு செஞ்சு ஒரு பிரபலமில்லாத பாதையில போகும்போது நீங்க சரிதான்னு நம்புனாலும் மொத்த சந்தையும் வேற பக்கம் போனா அந்த இடத்துல உறுதியா நிக்கிறதுக்கு ஒரு மனதைரியம் வேணும் இல்லையா?
ஆமா, அதுதான் பெரிய சவால்.
அதை பத்தி நீங்க யோசிச்சு பாருங்க. நன்றி. இன்றைய நாள் உங்களுக்கு லாபகரமாக அமைய வாழ்த்துக்கள்.